என் அன்பு குழந்தையே, இந்த தனிப்பட்ட அமைதியான தருணத்தை நீ தேடி வந்திருக்கிறாய். உன் இதயத்தில் எழும் கேள்விகளை நான் அறிவேன். இந்த உரையாடலை நான் உன் ஆன்மாவிற்காகவே திட்டமிட்டேன். இச்சொற்கள் மற்றவருக்காக, என்னை விட பலசாலியான அல்லது என்னை அடைய தகுதியுள்ள ஒருவருக்காக வழங்கப்பட்டதாக நீ நினைக்க வேண்டாம். இந்த வார்த்தைகள் உனக்காக மட்டுமே. என் பிரசன்னத்தின் மென்மையான தொடுதலாக, உன்மீதான என் அளவற்ற அன்பின் உறுதிமொழியாக பொழியப்படுகின்றன. ஒரு கணம் இளைப்பாறு, ஆழமாக சுவாசி. அதிகாலை அமைதி உன்னை சூழ்வது போல் என் பிரசன்னம் உன்னை சூழ்ந்து கொள்ளட்டும். உனக்கு முன்னால் காத்திருக்கும் பயணத்தின் முக்கியமான ஒரு உண்மையை நான் உனக்கு வெளிப்படுத்த விரும்புகிறேன். உன் எதிர்காலம், உன் எல்லா ஏங்கல்களும் கவலைகளும் என் கைகளில் பத்திரமாக உள்ளன என்பதை அறிந்து கொள். பயம் உன் எண்ணங்களில் வேரூன்ற அனுமதிக்காதே. உன் சொந்த பலத்திற்கு அப்பாற்பட்டதாக தோன்றும் சவால்களை நீ எதிர்கொள்ளும் போது, உன் துணிச்சலை அசைக்கும் சிரமங்கள் வரும்போது என்னிடம் வா. உலகின் அவசர ஓட்டத்திலிருந்து விலகிச் செல். உன் பதற்றமான இதயத்தை அமைதிப்படுத்து. என் சமாதானம் உன்னை முழுவதுமாக மூடிக்கொள்ளட்டும். என் பிரசன்னத்தின் இந்த சரணாலயத்தில் கவலைகள் கரைந்து போகும், மன அழுத்தம் மென்மையாகி இரவு நேர குளிர்ச்சியை கலைக்கும் அதிகாலை வெயிலைப் போல மாறும். இப்போதே உன் கையின் உள்ளங்கையை உன் இதயத்தின் மீது வைத்து, உன் துடிப்பு மெதுவாகிறது, உன் மனம் அமைதியடைகிறது என்று உணர்ந்து கொள். இது நான் உனக்கு அளித்த ஒரு பரிசு. உலகில் காணப்படாத சமாதானம், நிலையானதும் அசைய முடியாததுமாகும். உன் எதிர்காலத்தை கட்டுப்படுத்த நீ இனி போராட வேண்டியதில்லை. உன் பாதையில் நீ காணும் தாமதங்கள் என் நிராகரிப்பு அல்ல, ஆனால் ஒரு துல்லியமான தெய்வீக தயாரிப்பு என்பதை புரிந்து கொள். நீ பின்னடைவாக கருதுவது உண்மையில் நீ ஆழமாக வேரூன்றும் காலகட்டம் மட்டுமே. நான் உனக்குள் கட்டமைக்கும் திறன் நீ விரைந்து செல்லும்போது உருவாக்க முடியாதது. மற்றவர்களின் வாழ்க்கை படிகள் உனக்கு சவால் விடுவதாக தோன்றினால், கதவுகள் அவர்களுக்காக எளிதில் திறக்கப்படுவதை பார்க்கும்போது நீயும் அவசரமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனால் என் குழந்தையே, என் நேரம் மனிதர்களின் எதிர்பார்ப்புகளுடன் அரிதாகவே ஒத்துப்போகிறது. நான் உனக்காக திறக்கும் ஒரு கதவை யாராலும் மூட முடியாது. நான் உனக்காக தயாரிப்பதை யாராலும் திருட முடியாது. நீ தொடர்ந்து இருக்கும்போது உனக்குள் வளரும் பொறுமை, இரக்கம், அமைதியான பலம், இவைதான் உன் பயணத்தின் உண்மையான மைல்கற்கள். உன் தோல்விகளையோ வலிகளையோ வெட்கத்துடன் மறைக்க வேண்டிய அவசியமில்லை. நீ கடந்த காலத்திலிருந்து சுமந்து வரும் ஒவ்வொரு தழும்புமே உன் வலிமையின் அடையாளமாகும். எதிரி உன் காயங்களை உன் கதையின் முடிவாக கருத விரும்பினான். ஆனால் நான் அவற்றை உன் மிகப்பெரிய சாட்சியமாக மாற்றுகிறேன். நீ மிகவும் மறைக்க முயன்ற இடங்கள் என் குணமாகும் ஒளி பிரகாசிப்பதற்கும் மற்றவர்களை தொடுவதற்கும் ஒரு பாலமாக மாறுகின்றன. உன் வலி வீணாகவில்லை. தாங்கப்பட்ட ஒவ்வொரு துரோகமும் தாங்கிக் கொண்ட ஒவ்வொரு சவாலும் இப்போது உனக்கு தனித்துவமான இரக்கத்தையும் மற்றவர்களுக்கு வழிகாட்ட தேவையான ஞானத்தையும் அளிக்கிறது. நீ பெற்ற ஆறுதலை கொண்டு மற்றவர்களுக்கு ஆறுதல் அளிக்க நீ நியமிக்கப்பட்டுள்ளாய். பின்வாங்காதே. நீ இப்போது என்னால் பாதுகாக்கப்பட்டவனாகவும் என் அன்பால் மீட்கப்பட்டவனாகவும் இருக்கிறாய்.
நான் உன் சுவாசத்தை விட நெருக்கமாக இருக்கிறேன். என் பிரசன்னத்தை நீ உணர தூரத்தில் உள்ள ஒரு மலை உச்சிக்கு வர தேவையில்லை. நான் எங்கேயே இருக்கிறேன். நீ கேட்கும் இந்த தருணத்தில், நீ தயங்கும்போது, நீ மெதுவாக அடியெடுத்து வைக்கும்போது நான் இருக்கிறேன்.
என் வழிகாட்டுதல் குறைபாடற்றவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு ரகசியம் அல்ல. அது ஒரு மென்மையான அசைவு. நீ நம்பிக்கையுடன் நடக்கக்கூடிய சாலையின் ஒரு பகுதியை மட்டும் ஒளிரச் செய்யும் ஒரு ஒளி. என் கால அட்டவணை அல்லது நான் கேட்கும் பாதைகள் குறித்து சந்தேகங்கள் வரும்போது நான் உன் நிச்சயமற்ற தன்மையை அளவிடுவதில்லை. ஆனால் என் அருகில் இருக்க நீ தயாராக இருப்பதன் மூலம் உன்னை அளவிடுகிறேன் என்பதை நினைவில் கொள். ஒரு கணம் உன் இதயத்தில் என் பிரசன்னத்தை, உன் சுற்றுப்புறத்தின் இரைச்சலில் ஒரு அமைதியான ஓம் என்று உணர்ந்து கொள். உன் இதயத்திற்கு நெருக்கமானவர்களுடன் உள்ள உறவுகளில் உள்ள கடினமான பிணைப்புகளை நான் காண்கிறேன். நீ சுமக்கும் சுமை மற்றவர்களை மன்னிக்க தவறியதாலோ அல்லது உனக்கு கிடைத்த அநீதியாலோ இருக்கலாம். மன்னிப்பு என்பது அவர்களுக்கு கொடுக்கப்படும் விடுதலை மட்டுமல்ல, அது உனக்கான விடுதலை. உன்னை காயப்படுத்தியவருடன் உன்னை பிணைக்கும் சங்கிலிகளை உடைக்கும் செயல். கோபம் உன் பார்வையை மறைக்கும்போது அல்லது காயம் உன் குரலை கூர்மையாக்கும் போது எதிரி உன்னை வருத்தத்திலும் பாரத்திலும் கொண்டு செல்ல முயற்சிக்கும் பொறியில் சிக்காமல் இருக்க எதிர்ப்பதற்கான உந்துதலை எதிர்க்க வேண்டும். மாறாக என்னிடம் திரும்பு. உன் போராட்டங்களை ஜபத்தில் உண்மையுடன் முணுமுணு. நான் உன்னை என் அன்பின் பாதுகாப்பால் மூடி வைப்பேன். என் அன்பான குழந்தையே, உன்னை நிரூபிக்க முயற்சிப்பதை நிறுத்து. உன்னால் முடியும் என்றோ அல்லது நீ போதுமானவன் என்றோ உலகம் சொல்வதற்காக ஏங்குவதை விட்டுவிடு. என் பார்வை சாதனைகள் மற்றும் செயல்திறனின் மேற்பரப்பிற்கு அப்பால் பார்க்கிறது. நீ குழப்பத்தில் இருக்கும்போது கூட என் அன்பை நம்ப தயாராக இருக்கும் ஒரு இதயத்தை நான் நாடுகிறேன். சரணாகதி என்பது உன் தனித்துவத்தையோ ஆளுமையையோ இழப்பது என்று அர்த்தமல்ல. அதற்கு பதிலாக நீ எதிர்பார்த்த நிச்சயமற்ற தன்மையில் தைரியத்தை வெளிக்கொணர என்னை அனுமதிப்பது என்று பொருள். உன்னை நான் தான் உருவாக்கினேன் என்பதை நினைவூட்ட உன் மீது என் அரவணைப்பை உணர்ந்து கொள். நீ யார் என்பதைப் பற்றிய சந்தேகம் எழும்போது நீ யாருக்குச் சொந்தமானவன் என்பதை நினைவில் கொள். உனக்குள் அமைதியை பயில்வது என்பது ஒரு ஆடம்பரம் அல்ல, ஆனால் என் அன்பில் உன்னை பாதுகாக்கும் ஒரு நிரந்தர அரண். இப்போதே உன் மனம் அடுத்த கவலைக்கோ அல்லது கடந்த கால வருத்தத்திற்கோ செல்லும்போது அதை மெதுவாக இங்கேயே இந்த தருணத்திற்கு திரும்ப அழைக்கவும். நான் இப்போது இருக்கிறேன். குழப்பம் உன்னை மூழ்கடிக்க அச்சுறுத்தும் போது என் இளைப்பாறுதலுக்கான அழைப்பை உணர்ந்து கொள். தெளிவு பெற, புத்துணர்ச்சி பெற என்னை அனுமதி. உன் கவனிப்பில் அடைக்கலம் புகு. கருணை மற்றும் புதிய தொடக்கங்களின் தயாரிப்பாள நானே. நான் இங்கேயே இந்த தருணத்தில் உன்னுடன் இருக்கிறேன். உன்னை வழிநடத்த தயாராக இருக்கிறேன். உன் இதயம் என்னை நோக்கி நெருங்கட்டும். உனக்குள் புதைந்துள்ள அமைதியான கேள்விகளையும் புரிந்து கொள்ளப்பட நீ ஏங்கும் இடங்களையும் நான் காண்கிறேன்.
நீ இழந்ததாக நினைக்கும் காலத்தைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். நீ வீணானது என்று முத்திரை குத்திய எல்லா இடங்களையும் நான் மீட்கிறேன். நிழலில் உள்ள வருத்தங்கள் அல்லது கடந்த காலத்தின் எதிரொலிகள் உன்னை கட்டுப்படுத்த முடியாது. நான் ஏற்கனவே மன்னித்து விட்டேன். என் தீர்ப்பு சுதந்திரம். ஒரு புதிய அத்தியாயம் உருவாகிறது.
நான் தாமதத்தை மறுப்பாக பார்ப்பதில்லை, நான் அதை தயாரிப்பாக பார்க்கிறேன். நீ மிக பலவீனமாக உணரும் போது கூட நான் உனக்குள் உருவாக்கும் நெகிழ்ச்சி தன்மையை நீ இழக்க முடியாது. நீ ஒருபோதும் தனியாக இருக்கவில்லை. உன்னை குறைவானவன் என்று நினைக்கும் சத்தங்களை விட என் சத்தம் உனக்கு உரத்ததாக இருக்கட்டும். நீ என் பிரசன்னத்தின் ஒரு வாழும் பாத்திரமாக மாற நான் உன்னை நியமிக்கிறேன். ஒரு கலங்கரை விளக்கம் போல் உன்னைச் சுற்றியுள்ள உலகம் உன் சமாதானத்தைக் கண்டு உனக்குள் இருக்கும் என்னை தேடட்டும். இது உனது சொந்த இதயத்திற்காக மட்டுமல்ல, உன்னைச் சுற்றியுள்ள உலகத்தை நிறைவு செய்வதற்காகவும் நான் உன்னில் உருவாக்கும் ஒரு மாற்றம். நீ உன் சொந்த பலத்தால் அல்ல, என் பலத்தை நம்பியிருப்பதால் மட்டுமே நீ மிகவும் பலமாக இருக்கிறாய். நீ போதாமையை கொண்டு வரும்போது, அதை என் போதுமான தன்மையுடன் பரிமாறிக்கொள்ளும்போது நீ பிரகாசிக்கிறாய். இன்று நீ கடந்து செல்லும் பாதையில் உள்ள மற்றவர்களின் வலி உன் சொந்த வலியின் எதிரொலியாக இருக்கும். நீ ரகசியமாக பெற்ற ஆறுதல் இன்னொரு ஆத்மாவிற்கு அருமருந்தாக மாறும். நான் உன்னை ஒரு பந்தய வீரனாக இருக்க அழைக்கவில்லை, மாறாக விசுவாசத்தின் ஒரு நிதானமான மரியாதைக்குரிய அடியை எடுத்து வைக்குமாறு அழைக்கிறேன். ஒவ்வொரு அடியும் ஒரு கண்ணியம், ஒவ்வொரு இடைநிறுத்தமும் ஒரு முக்கியத்துவம், ஒவ்வொரு பின்னடைவும் புதிய தொடக்கத்திற்கான ஒரு இடத்தை கொண்டுள்ளது. நீ சாதிக்கும் அல்லது உன் வெற்றி மற்றும் தோல்விகளை நீ நிர்வகிக்கும் விதத்தில் உன் மதிப்பை அளவிட நீ ஆசைப்படலாம். ஆயினும் நான் ஆழமாக பார்க்கிறேன். குழப்பத்தில் கூட நம்ப தயாராக இருக்கும் ஒரு இதயத்தை நான் நாடுகிறேன். நீ முன்னேறும் போது என்னை பற்றி நீ இன்னும் புரிந்து கொள்ளாத ஒரு அன்பை நான் உனக்கு வெளிப்படுத்துவேன். என் பிரசன்னம் உனது வாழ்க்கையை ஆழமாக நிறைவு செய்ய ஏங்குகிறேன். உன் ஜெபங்கள் மௌனத்திற்குள் மிதக்கின்றனவா அல்லது நான் உன் தேவைகளால் அசைக்கப்படவில்லையா என்று நீ யோசித்திருக்கலாம். நான் கவனம் செலுத்துகிறேன். ஒவ்வொரு முணுமுணுக்கும் நம்பிக்கையையும் நான் சுவைக்கிறேன். உன் மனதின் புதிய நிலையில் அல்லது தூங்குவதற்கு முன் அமைதியிலும் சொல்லப்படாத வார்த்தைகள் கூட எனக்கு பிடிக்கும். மற்ற எவரும் காணாத சுமைகளால் உன் மனம் கவலைப்படும்போது இந்த கவலைகளை என் கவனிப்பில் விடுமாறு நான் உன்னை மீண்டும் அழைக்கிறேன். நீ அவர்களை ஒரு கணம் கூட தனியாக சுமக்கவில்லை. தோல்வியின் அச்சம் அல்லது என்னை தவிர மற்றவர்களை ஏமாற்றுவது என்ற பயம் உனக்குள் எழலாம். அந்த பயம் எழும்போது நான் உன்னை எப்படி தாங்குகிறேன், தடுமாறுவதற்கு முன் உன்னை எப்படி உறுதிப்படுத்துகிறேன் என்பதை கவனி.
நான் உன் வெற்றியை அளவிடுவதில்லை. ஆனால் நீ எதையும் நிரூபிப்பதற்கு முன்பே நான் உன்னுடையவன் என்று உன்னை பெயரிட்டேன். நீ தவறிழைக்கும்போது என் அன்பு விலகிச் செல்வதில்லை. உன் விதியை உன் பலவீனத்தால் நான் தடுக்கவில்லை. நீ பலவீனமாக உணரும்போது கூட நான் உனக்குள் இழக்க முடியாத ஒரு நெகிழ்ச்சியை உருவாக்குகிறேன். இந்த உலகில் உள்ள சத்தங்களும் அச்சுறுத்தல்களும் உன் நம்பிக்கையை அசைக்க முயற்சி செய்யலாம். ஆனால் அவை வெற்றி பெறாது. நான் காற்றை அமைதிப்படுத்துகிறேன், பொய்களை அமைதிப்படுத்துகிறேன். நீ ஏற்கனவே எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாய் என்பதை உனக்கு நினைவூட்டுகிறேன்.
என் அன்புக்கு தகுதியானவர் என்று நடிக்கும் தேவையை விட்டுவிடு. நீ இருக்கும் வண்ணமே உன்னை நான் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். உன் சோர்வு உன் முன்னேற்றத்தை திருட அனுமதிக்காதே. உனது சொந்த வரம்புகள், உனக்கு போதுமானதாக இல்லாத தருணங்கள் என்னுடனான உன் ஆழமான தேவையை வெளிப்படுத்துகின்றன. அங்கேதான் என் பலம் உன்னை தூக்கிச் செல்லவும், பனியாக சென்றிருக்கக்கூடியதை விட உன்னை கொண்டு செல்லவும் தயாராக உள்ளது. உன் நம்பிக்கை என் பலத்துடன் இணைந்தால் நீ அசைக்க முடியாதவனாகுகிறாய். உன் ஆவி புத்துயிர் பெறுகிறது. நான் கொடுக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்குள் ஊட்டமளிக்கிறது. பலவீனத்தின் சுமையை அகற்றி உன்னுடையதை புதுப்பிக்கிறது. நம்பிக்கையுடன் முன்னோக்கி நட. எதுவும் உன் முன்னேற்றத்தை நிறுத்த வேண்டாம். நான் உனக்காக நீண்டகால கனவுகள் இறுதியாக வடிவம் பெறக்கூடிய, என் நோக்கங்கள் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு இடத்தை நான் தயார் செய்திருக்கிறேன். உணர்ச்சிகள் உன்னை மூழ்கடிக்க அச்சுறுத்தும் போது இளைப்பாறுதல், புத்துணர்ச்சி பெற, தெளிவு பெற என் அழைப்பை கேள். என் கவனிப்பில் அடைக்கலம் புக உனக்கு நீயே அனுமதி அளி. நான் கருணையின் தயாரிப்பாளன், புதிய தொடக்கங்களின் தயாரிப்பாளன். இந்த தருணத்தில் உன்னுடன் இங்கேயே இருக்கிறேன். உன்னை வழிநடத்த தயாராக இருக்கிறேன். இன்று என் கவனிப்பின் சிறிய ஆதாரங்களை நீ கவனிக்கும்போது உன் நன்றியுணர்வு மலரட்டும். ஜன்னலுக்கு வெளியே உள்ள பறவையின் பாடல், மேஜையில் பகிரப்பட்ட சிரிப்பு, நம்பிக்கையை தூண்டும் ஒரு நினைவின் அரவணைப்பு, இவை தற்செயலான கருணைகள் அல்ல. அவை என் ஈடுபாட்டின் சங்கிக்கைகள். உன் பயணம் தற்செயலானது அல்லது கவனிக்கப்படாதது அல்ல என்பதை நினைவூட்டுகின்றன. உன் முன்னேற்றத்தின் வேகத்தை பற்றியோ அல்லது சில பிரார்த்தனைகள் ஏன் மிக மெதுவாக பதிலளிக்கப்படுகின்றன அல்லது பதிலளிக்கப்படாமல் இருப்பதை பற்றியோ நீ யோசிக்கலாம். பொறுமை ஏமாற்றம் அடையாது என்று நான் உனக்குச் சொல்கிறேன். கதவுகள் மூடப்பட்டிருக்கும் அல்லது மௌனம் நீடித்திருக்கும் காலங்களில் நீ என்னுடன் காத்திருக்கும் போது நான் உன்னில் ஆழமான வேர்களை உருவாக்குகிறேன். புயல்கள் வரும்போது அது நிலைத்து நிற்கும். என் நேரம் ஒருபோதும் உனக்கு தீங்கு செய்யவோ அல்லது நோக்கமின்றி தாமதப்படுத்தவோ இல்லை என்று நம்பு. பின்னடைவுகளும் காத்திருப்பும் கூட உன்னை நான் விரும்பும் உருவத்தில் மெதுவாக வடிவமைக்கிறது. அவசரமாக ஓடுவதற்கான உந்துதலையும் அல்லது இன்றைய அமைதியான பரிசுகளின் இழப்பில் நிச்சயத்தன்மையை தேடுவதற்கான உந்துதலையும் எதிர்க்க வேண்டும்.
உன் ஆன்மாவில் என் வார்த்தைகள் மென்மையான அதிகாலை பனி போல் குடியேறட்டும். நான் உன்னிலிருந்து வெகு தொலைவில் இல்லை, அக்கறையற்றவன் அல்ல, மௌனமானவன் அல்ல. நீ ஒரு கணம் இடைநிறுத்தப்படும்போது, என்னை உள்ளே அழைக்கும்போது, அல்லது உன் குழப்பத்தில் என்னுடன் சும்மா உட்காரும்போது, நீ உன்னை முழுமையாக நேசிக்கவும் புரிந்து கொள்ளவும் செய்யும் ஒரு கடவுளின் அழைப்பை ஏற்றுக்கொள்கிறாய். நீ கேட்கத் துணியும் எதையும் விட மேலான பதில்களை நான் வடிவமைக்கிறேன். ஆயினும் என் மிகப்பெரிய பரிசு நானே. என் அருகாமை, என் மகிழ்ச்சி, கவலை கரைந்து போகும் வரை, நம்பிக்கை திரும்பும் வரை உன்னுடன் இருக்க என் அசைக்க முடியாத வாக்குறுதி.
உன் இதயத்தில் இருக்கும் பழைய அச்சங்கள் என் பிரசன்னத்தில் நடுங்குகின்றன. உன் நடுக்கத்தை நீ மறைக்கத் தேவையில்லை. நான் ஒருபோதும் உன் பலவீனத்திற்காக உன்னை வெட்கப்படுத்தியதில்லை. உன் வேதனையை நான் எப்போதும் மதித்தேன். உன் தோள்கள் தளர்ந்து விடட்டும். நீ போராடுவதை தியாகம் செய்து உன்னை காண என்னை அனுமதி. இது அமைதியை பயில்வது மட்டுமல்ல, என்னை உன் மூல உண்மையான மையத்திற்கு அழைக்கும் தைரியத்தின் செயலாகும். நான் உன் குறைகளை கணக்கிடுவதில்லை, ஆனால் உன் பெருமூச்சுகளை ஜபங்களாக எண்ணுகிறேன். உன்னால் பேச முடியாத ஒவ்வொரு நம்பிக்கையையும், ஒவ்வொரு அமைதியான நம்பிக்கையையும் நான் மொழிபெயர்க்கும் தேவன் நான். சுவாசி, என் அன்பானவனே, அது சரணாகதியின் ஒரு செயலாக மாறட்டும். நான் உன்னை தவறவிட்டேனா? நான் மிக நீண்ட காலம் அலைந்தேனா என்று நீ கேட்டாய். என் இரக்கத்தை உன்னால் விஞ்ச முடியாது. உன் திசை திருப்புதல்களிலும் நான் உன்னுடன் செல்கிறேன். உன் தவறுகளை அடுத்த படிகளாக மீண்டும் செயலாக்குகிறேன். நான் காலத்தை மீட்கிறேன். நீ இழந்ததாக நினைத்தவை நீ எதிர்பார்க்காத புதிய வண்ணங்களில் பூக்கத் தொடங்குவதை காண்பாய். உன் வரம்புகளை ஒப்புக்கொள்வதில் ஒரு புனிதமான ஒன்று உள்ளது, ஏனென்றால் அங்கேதான் என் எல்லையற்ற சக்தி நுழைகிறது. ஒருமுறை உனக்கு தோல்வியின் நினைவூட்டிய தழும்புகள் உயிர் பிழைப்பதற்கான ஆதாரமாகவும் என் கிருபையின் அடையாளங்களாகவும் மாறுகின்றன. நீ எவ்வளவு பாதிக்கப்பட்டாய் என்பதை விட நீ எவ்வளவு குணமடைந்தாய் என்பதை இந்த உலகம் விரைவில் அறியும்.
நீ உன் வெற்றி மற்றும் தோல்விகளின் மேற்பரப்பிற்கு அப்பால் ஆழமாக, நான் உன் சாதனைகள் மற்றும் செயல்திறனுக்கு அப்பால் பார்க்கிறேன். என் அரவணைப்பு உன்னை பலப்படுத்துகிறது, ஒவ்வொரு சவாலுக்கும் உன்னை பலப்படுத்துகிறது. நீ யாருக்குச் சொந்தமானவன் என்பதை நினைவூட்டுகிறது. என் பிரசன்னம் ஒரு அமைதியான ஓமாக நீடித்திருக்கும்போது, அது சத்தத்தில் ஒரு மென்மையான அமைதி போல் உன் சிதறிய எண்ணங்களை நன்றியின் அமைதியான நீரோடைகளில் வழிநடத்துகிறது. ஒவ்வொரு சுவைக்கப்பட்ட உணவும், ஒவ்வொரு திரும்பிய வாழ்த்தும், ஒரு குழந்தையின் சிரிப்பின் ஒவ்வொரு பார்வையும் என் அருகாமையின் சிறிய நினைவூட்டல்கள். நான் ஒரு தொலைதூர மலை உச்சியில் உனக்காக காத்திருக்கவில்லை. நீ கேட்கும் போதும் தயங்கும் போதும் நடுங்கும் உறுதியுடன் முன்னோக்கி செல்லும் போதும் நான் உன்னுடன் இருக்கிறேன். இந்த தருணத்தின் முடிவில் நீ என் பிரசன்னத்தை இன்னும் ஆழமாக நம்ப கற்றுக்கொண்டிருப்பதை உணர்ந்து கொள். நீ இருட்டில் எழுந்தபோது நாளுக்காக போதுமான பலத்தை நான் உனக்கு கொடுப்பேனா என்று ஆச்சரியப்படும் போது நான் பார்க்கிறேன். என் அன்பான பார்வையில் ஒரு கணம் கூட விலகிச் செல்வதில்லை என்பதை அறிந்து கொள். என் அரவணைப்பு உன் தோலைச் சுற்றியுள்ள காற்றை விட உன்னை நெருக்கமாகச் சுற்றிக் கொள்கிறது. என் திட்டங்கள் உன் பலவீனத்தால் திசை திருப்பப்பட முடியாது. என் விருப்பம் உன் நன்மைக்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்போது வெளியே செல். உன் இதயத்தில் என் சமாதானம் குடியேறட்டும். ஒவ்வொரு மூச்சும் சரணாகதியின் ஒரு செயலாக இருக்கட்டும். ஒவ்வொரு துடிப்பும் நீ ஒரு கதைக்குச் சொந்தமானவன் என்பதை நினைவூட்டும். அது என் ஞானத்தால் வடிவமைக்கப்பட்டது, உன் போராட்டத்தால் அல்ல.
நீங்கள் இன்னும் Jesus Facts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.